கரூர் விஷயத்தில் என்ன நடந்தது என தற்போது வரை புதிராக உள்ளது. ஆளும் கட்சி மீதும் தமிழக காவல்துறை மீதும் எதிர்க்கட்சிகள் புகார் தெரிவித்திருக்கும் நிலையில் விஜய் மீது ஆளும் கட்சி குறை கூறியது. இந்த நிலையில்தான் கரூரில் பலியான உயிர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் நீதிபதி மேற்பார்வையில் CBI விசாரணை அறிவித்தது. அன்று முதலே CBI நேரடியாக வந்து கரூர் பகுதியில் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. பலருக்கும் சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த சூழலில்தான் புதிய திருப்பமாக CBI அதிகாரிகள் உயிரை இழந்தவர்கள் வீட்டிற்கே நேரடியாக சென்று விசாரணை மேற்கொள்ள தொடங்கியிருப்பது புதிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்கிறது. சுற்றுலா மாளிகையில் விசாரணை மேற்கொண்டு வரும் CBI அதிகாரிகள் இன்று கரூர் வேலுச்சாமிபுரம் அருகே உயிரிழந்த ஒரு குடும்பத்தைச் சார்ந்த 2 சிறுமிகள் பழனியம்மாள், கோகிலா என்பவரின் வீட்டிற்கு 3 முறை CBI அதிகாரிகள் நேரில் சென்று குடும்பத்தாரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கரூர் வழக்கில் CBI நவீன கருவிகளை கொண்டும் மேலும் சேட்டலைட் புகைப்படம் மற்றும் செல்போன் உரையாடல்கள் போன்றவற்றை தீவிரமாக ஆராய தனி குழுவையே அமைத்திருக்கிறது. இதன் அடுத்த கட்டமாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் வாக்குமூலம் மற்றும் அதில் உள்ள சந்தேகங்களை விசாரித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தொடங்கி ஒட்டுமொத்த கரூர் மக்களும் ஆம்புலன்ஸ் வந்தது ஏன், ஏன் முறையான பாதுகாப்பு வழங்கவில்லை என்பதற்கு பல்வேறு பதில்களை CBI குழுவிடம் தெரிவித்திருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இன்னும் 30 நாட்களுக்குள் விசாரணையை முடித்துவிட்டு CBI முழுமையான விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யும் வகையில் தனது விசாரணை கோடத்தை அமைத்து தீவிரமாக செயல்பட்டு வருவதால் நிச்சயம் உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை உறுதி எனவும் CBI தனது பக்கத்தில் ஆதாரங்களை அறிவியல் பூர்வமாக திரட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது.